உதவும் கரங்கள் சிறுகதை. எழுதியவர் சின்னமனூர் உமா மகேஸ்வரி. கோபாலுக்கு இன்று ஒரே கொண்டாட்டம். ஆம், எத்தனையோ வருடங்கள் கழித்து இதோ இங்கே சிவன் கோவிலில் கும்பாபிஷேகம் நடக்கப் போகிறது. ஆகா, இந்த முறை நம்முடைய ஆட்டோ பயணத்தில் நல்லபடியாக சம்பாதிக்கலாம் என்று அவன் கனவு காண ஆரம்பித்து விட்டான். எவ்வளவோ படித்தான், படித்தும் அவனால் எந்த தொழிலும் முன்னேற முடியவில்லை. சரி, சுயமாக சம்பாதிக்கலாம் என்று ஒரு ஆட்டோ ஒன்றை வாங்கினான். ஷேர் ஆட்டோவாக மாற்றினான். இப்படியே அவனுடைய பயணம் தொடர்ந்து கொண்டே இருந்தது. இருந்தாலும் அவன் எதிர்பார்த்தபடி அவ்வளவு சிறப்பாக இதில் சம்பாதிக்க முடியவில்லை என்று அவனுக்கு தோன்றிக் கொண்டே இருக்கும். ஆனால் இது போன்ற திருவிழா நேரங்களில் அவனுடைய கை நிறைய, பாக்கெட் நிறைய, மனம் நிறைய அப்படியே பணம் வந்து கொண்டே இருக்கும். ஆக இது போன்ற திருவிழாக்களுக்கு காத்து கொண்டே இருப்பான். எப்படி கடைக்காரர்கள் திருவிழா, பேறுகாலம், வளைகாப்பு, முகூர்த்தம் இந்த நாட்களை பார்த்து பார்த்து குறித்து கொள்வார்களோ, இவனும் அதே போல் எப்பொழுது திருவிழா வரும், எப்படி தை மாதம் வெள்ளிக்கிழமை வரும், ஏனென்றால் இந்த நேரங்களில் மக்கள் கூட்டம் கோயிலுக்கு அலையலையாக சென்று வருமே. ஆனால் இப்படி ஒரு கும்பாபிஷேகம், ஏனென்றால் மிகவும் பழமையான கோயில், இந்த கோயிலில் கும்பாபிஷேகம் என்ற உடனேயே ஊரே அப்படி அலங்காரம் செய்யப்பட்டது. எப்படி? தெருவிளக்குகளால், வண்ணமயமான விளக்குகளால் ஊரே அப்படி பார்ப்பதற்கு ஒரு சொர்க்கலோகம் போல தோன்றியது. அவனுடைய மனம் அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. எழுந்தான் காலையில் வெகு சீக்கிரமாக, சீக்கிரமே எழுந்து நாம் ஒருவரை கூட விடாமல் நிறைய நாம் சம்பாதிக்க வேண்டும், நிறைய பயணிகளை ஏற்றிச் செல்ல வேண்டும். ஏனென்றால் ஷேர் ஆட்டோ என்ற உடனே முன்னால் உட்காரலாம், பின்னால் உட்காரலாம், ஒரு மூன்று இடங்கள் இருக்கும் இல்லையா, அப்படியெல்லாம் உட்கார வைத்து ஒரு நாளைக்கு எத்தனை பேரும் நாம் பயணிக்க வைக்க முடியும் என்று கணக்கு போட ஆரம்பித்தான். இதோ இன்றைய நாளும் தொடங்கியது. நல்லபடியாகத்தான் சென்று கொண்டிருந்தது. அந்த பெண்மணியை சந்திக்கும் வரை. அவள் ஒரு நடுத்தர வயது பெண்மணி. அவள் ஆட்டோ வருமா அப்படின்னு கேட்கிறாள். ஆ வரேங்க, எங்கே போகணும் அப்படின்னா அந்த கும்பாபிஷேகம் கோயிலுக்கு தான் அப்படின்னு சொன்னேன். இது ஷேர் ஆட்டோங்க, நீங்கள் உட்காருங்க, வேற யாராவது சேர்ந்த ஒன்றா போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க என்ன பண்ணுறாங்க, இல்லைங்க இது நான் மட்டும் போகிறதுக்கு தான், நீங்கள் வந்து எவ்வளோ கேட்குறீங்களோ நான் அவ்வளோ கொடுத்துறேன்னு சொன்னோன்னா அவனுக்கு வித்தியாசமாக தோன்றுது. இது என்னது இந்த அம்மா இப்படி சொல்லுது, ஷேர் ஆட்டோனா ஒரு முப்பது பேர் கூட உட்கார வச்சு, இருபது பேர் கூட உட்கார வச்சு, பதினஞ்சு பேரை உட்கார வச்சு, ஒரு பத்து பேரையாச்சும் உட்கார வச்சு நம்ம கூப்பிட்டு போகலான்னு பார்த்தா இந்த அம்மா என்ன இப்படி சொல்லுதே அப்படின்னு நினைத்து கொண்டான். ஏற்றலாமா வேண்டாமா, இந்த அம்மாவை நாம் பயணிக்க வைத்தால் நம்மளுடைய இன்னைக்கு வருமானம் போயிருமா, ஒரு ட்ரிப்பு போயிட்டு வந்தாலே இவ்வளோ சம்பாதிக்க முடியும். அவனுக்கு அப்படியே மனதுக்குள் நிறைய குழப்பங்கள். அந்த அம்மா கேட்டுட்டே இருக்காங்க, எங்க ஆட்டோ வருமா வராதாங்க, சொன்னீங்கன்னா நான் வேற ஆட்டோ கூட பிடிச்சிட்டு போறேன் அப்படின்னு. அது சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவள் சொல்கிறாள், நடுவில் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் வந்தாங்கன்னா அவங்கள மட்டும் ஏற்றிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே அவனுக்கு அடுத்ததாக ஒரு குழப்பம். என்னடா அது அடுத்ததாக ஒன்று, வேற யாரும் இல்லை, நான் மட்டும்தான் இந்த அம்மா சொன்னாங்க, அப்போ திடீர்னு அடுத்ததாக ஒருவரை சொல்கிறாளே என்று ஏற இறங்க பார்க்கிறான். அதுபோல கொடுக்கக்கூடிய மாதிரி தெரியவும் இல்லை, பெரிய ஆடம்பரமும் ஒன்றும் இல்லை. பணம் கொடுப்பாளா அந்த அம்மா, கொடுக்காதா அப்படின்னு அவனுக்கு ஒரு எண்ணம். சரி, எப்படி இருந்தாலும் சரி கோயிலுக்குத்தானே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கொண்டு விட்டான். வண்டி கிளம்ப ஆரம்பித்தது. கிளம்பிய அடுத்த ஒரு அஞ்சு நிமிஷத்திலேயே ஒரு வயதான அம்மா பேத்தியை கூட்டிக் கொண்டு போகிறாள். அந்த பேத்தி அழுது கொண்டே, பாட்டி எனக்கு அந்த பொம்மை வாங்கி தர போறியா இல்லையா பாட்டி, நான் வரமாட்டேன் போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரோட்டிலேயே உட்கார்ந்து அழ ஆரம்பித்தாள். அந்த பாட்டிக்கு ஒன்றும் புரியவில்லை, என்ன செய்வது என்றும் தெரியவில்லை. ஏதோ நம்மால் முடிந்தது இந்த குழந்தைகளை கோயிலுக்கு அழைத்து செல்லலாம் என்று நினைத்தால் இப்படி செய்கிறதே இந்த குழந்தை என்று கையை பிசைந்து கொண்டு நின்றாள். அந்த இடத்தில் இந்த பெண் ஆட்டோவை நிப்பாட்டச் சொன்னாள். அம்மா கோயிலுக்கு போறோம் வர்றீங்களா அப்படின்னு சொன்னோன்னே அந்த அம்மாவுக்கு சாமி மகராசியா நீங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேத்தியை ஏற்றிக்கொண்டு அந்த பாட்டியையும் ஏற்றிக்கொண்டு விட்டார். அப்போது அந்த கோபால் கேட்கிறான், எங்க இவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களா அப்படின்னா. அதெல்லாம் இல்லைங்க, சரி அவங்க நடக்கிறப்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்களா, அதனால அவங்கள வண்டியில ஏத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏத்திக்கிட்டு திரும்பவும் நடந்து கொண்டிருந்தால் இரண்டு பெண்கள் நடந்து கொண்டிருந்தார்கள், மிகவும் கஷ்டப்படுகிறவர்கள். அவர்களை பார்த்தால் அவர்களை பார்த்து நிப்பாட்ட சொல்லிவிட்டு அவர்களையும் வண்டிக்குள் ஏற்றுக்கொண்டு விட்டார். இப்படியே சென்று கொண்டு வரிசையாக தெரிந்தவர்களெல்லாம் ஏற்றுக்கொண்டு ஆட்டோ நிறைய மக்களை ஏற்றுக்கொண்டு விட்டால் ஏதோ வண்டி சென்று கொண்டே இருக்கிறது, கோயிலும் வந்து விட்டது. இப்பொழுது அவனுக்கு ஒரு குழப்பம், இத்தனை பேருக்கும் இந்த அம்மா டிக்கெட்டுக்கு பணம் கொடுக்குமா கொடுக்காதா அப்படின்னு அவனுக்கு ஒரு சந்தேகம். அனைவரும் இறங்கிவிட்டார்கள். இறங்கிவிட்ட அனைவரும் அவளுக்கு நன்றி சொன்னார்கள். ஏனென்றால் இது போலெல்லாம் பார்ப்பது அப்படிங்கிறது மிகவும் கடினம் இல்லையா, அதனால அவர்களுக்கு நன்றி சொல்கிறாள். இவள் கேட்கிறாள் ஆட்டோக்காரரிடம் எவ்வளவு ஆனது என்று. ஒரு ஆளுக்கு பத்து ரூபாய், நீங்களே கணக்கு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னோன்னா, இப்போ எத்தனை பேர் நம்ம ஏற்றிருப்போம் அப்படின்னு சொன்னோன்னா ஒரு பத்து பேர் ஏற்றிருப்போம். இப்போ நீங்கள் ஆட்டோ வந்திருந்தீங்கன்னா எத்தனை பேர் ஏற்றிட்டு வந்திருப்பீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு இருபது பேர் ஏற்றிருப்பேன், முன்னாடி ஒரு ரெண்டு பேர் ஏற்றிருப்பேன் அப்படின்னா அப்போ ஒரு இருபது பேர் ஏற்றிருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இருபது பேருக்கு உண்டான பணத்தை அவனிடம் கொடுத்தாள். அவனுக்கு ஒரே ஆச்சரியம், இது என்ன இந்த அம்மா இப்படி செய்கிறாள் அப்படின்னு சொல்லி. ஏனென்றால் இன்று இந்த காலத்தில் இது போலெல்லாம் மக்களை பார்த்ததே கிடையாது என்று அவன் தெளிவாகவே கேட்டுவிட்டான். எனக்கு ஒரு சந்தேகம், நீங்க என்ன கேட்க போறீங்கன்னு தெரியுது, எதற்காக இப்படி பணம் கொடுக்குறீங்க அப்படின்னு. ஒன்றும் கிடையாது, அதாவது தெரியாதவங்களுக்கு எங்கேயோ போய் தர்மம் செய்யணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இது உங்களை மாதிரி உழைக்கிறவங்களுக்கு நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்க, ஆனால் உழைக்கணும்னு ஆசைப்படுறீங்க, உங்களுக்கு மனம் நிறைய சந்தோஷமாக பணம் கொடுத்தாலே போதுமே, அதற்காகத்தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது சரி, எதற்காக அவங்களையெல்லாம் ஏற்றிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னோன்னே, உங்களுக்கு சொந்தக்காரங்கெல்லாம் இருப்பாங்க, அவங்களையெல்லாம் கூட்டிகிட்டு வராமல் உங்ககிட்டயே இவ்வளோ செலவு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்ககிட்டயே வசதி இருக்கும், உங்ககிட்டயே கார் இருக்கும், எல்லாமே இருக்குது. இருந்தாலும் இது போல் கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணால் மனசில் ஒரு சந்தோஷம், அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். ஏனென்றால் அவங்களுக்கெல்லாம் வசதி கிடையாது, இருந்தாலும் இதோ இந்த சாமியை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவ்வளவு தூரத்திலிருந்து இயலாமையாக இருந்தாலுமே வர்றாங்க இல்லையா, அவங்களுக்கு என்னால் ஒரு உதவி பண்ணணும்னு நான் நினச்சேன். கோயிலுக்குள்ளே போய் சாமிக்கு எவ்வளவு நான் கொடுத்தாலும் நான் கொடுக்குற பூவை தூக்கி அங்கிட்டு போட்டுருவாங்க, ஊதுபத்தியை கொடுத்தா இங்கிட்டு போட்டுருவாங்க, எதையுமே அந்த சாமிக்கு போட மாட்டாங்க. இதோ இவங்களுக்கெல்லாம் நான் உதவி பண்ணேன் பார்த்தீங்களா, அவங்க மனசு நிறைஞ்சு சந்தோஷமாக சிரிச்சாங்க பாருங்க. அப்பயும் அவங்க முகத்திலேயே எனக்கு அந்த சாமி தெரிஞ்சார். இதோ உங்களுக்கு கொடுக்குறேன் பாருங்க, உங்க மனசு நிறையுது பாருங்க, இந்த இடத்துல சாமி இருக்காரு, இது போதும் எனக்கு. அங்கே கோயிலுக்குள்ளே போய் அந்த சாமிக்கு எல்லாம் செஞ்சாதான் எனக்கு தரிசனம் கிடைக்குன்னு கிடையாது, இதோ உங்ககிட்டயே நான் பார்த்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அவள் இறங்கி உள்ளே சென்றாள். கோபாலுக்கு ஒரே ஆச்சரியம். அவன் எப்படியெல்லாம் வாழ்க்கையை நினைத்து கொண்டிருந்தான், ஒரே நொடியில் இந்த வாழ்க்கையின் அர்த்தத்தையே தனக்கு புரிய வைத்து விட்டாள் என்று அவனுக்கு புரிந்தது. அன்றிலிருந்து ஒரு முறையாவது இலவச சவாரி என்ற ஒரு விஷயத்தை அவன் மனதில் உறுதியாக்கி கொண்டான், தன்னுடைய லட்சியமாக்கி கொண்டான். முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவி செய்வது அப்படிங்கிற அந்த எண்ணத்தையும் வளர்த்து கொண்டான். சுபம்.